Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாம் வாங்க. பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அது இல்லாமல் வந்து அமாவாசை. இன்னொரு ஸ்பெஷல் டேன்னு பார்த்தீங்கன்னா என் பெரிய பொண்ணுடைய பிறந்த நாள் இன்றைக்கி. இன்றைக்கி அவ அவங்களுக்கு வந்து பிறந்த நாள்னு சொல்லிட்டு சரி உங்கள் கையாலம்மா இன்றைக்கி வந்து பூஜை பண்ணுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தான் சாமிக்கு எல்லாமே பூ வச்சு திரி போட்டு எண்ணெய் ஊற்றி எல்லா வேலையுமே இன்றைக்கி அவங்க தான் பண்ணாங்க. சூப்பராக பண்ணிவிட்டு சாமியும் கும்பிட்டு முடிச்சிட்டா. சாமிக்கு பிரசாதமாக என்னம்மா வச்ச அப்படின்னு கேட்டால், எவ்வளோ பெரிய மாம்பழம் வச்சுருக்கம்மா, மாம்பழம் நல்லா சாப்பிட்டோம்மா சாமி அப்படின்னு சொன்னால். சாமி வந்து உண்மையாகவே ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்கோம் இன்றைக்கி அவள் கையால் பூஜை பண்ணதுக்கு. அவளுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அவள் பூஜை பண்ணது. அதனால் பார்த்திங்கன்னா பாப்பாவுடைய அவுட்ஃபிட்டு ஸ்கூலுக்கு இப்படி தான் ரெடி ஆகிட்டு போகிறாங்க. பாப்பாவுக்கு வந்து உண்மையாக இந்த ட்ரெஸ்ஸு எல்லோரும் நல்லா இருந்ததுன்னு சொன்னாங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக ரொம்ப அழகாக இருந்தது. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சி இந்த ட்ரெஸ் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க, ஒரு நாலஞ்சு பேராவது ஸ்கூலில் என்னை பார்த்துட்டு சொன்னாங்க பாப்பா ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்திங்கன்னா இவ்வளோ ஆள் அதை வந்து ரொம்ப கிராண்டாக அப்படி இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக நீட்டாக கிளம்பி போயிருந்தா பாப்பா ஸ்கூலுக்கு. ஏன்னா ரொம்ப மேக்கப்பு ரொம்ப அப்படிலாம் வந்து ஸ்கூலில் அலௌடு கிடையாதுல்ல. இந்த அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் பொறாமையாக தான் இருக்குது, கண் வேர்க்குது அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து கண் கலங்கிச்சு, அவள் மட்டும் கலர் ட்ரெஸ் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஓகே ஓரளவுக்கு வந்து நார்மலாக ஆகிட்டாங்க. பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு அவசர அவசரமாக தான் வந்து டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு கிளம்பிட்டாங்க. நான் தான் கொண்டு போய் விட்டேன். நான் வந்து நானும் வந்து அவங்க கூடவே கிளம்பிட்டு பசங்களை கொண்டு போய் ஸ்கூலில் ட்ராப் பண்ணிட்டு வர்றதுக்காக நானும் ரெடி ஆகிட்டு போகிறேன். அதுக்குள்ளே இப்போ கண்ணாடி கண்ணாடி வேறு போடுறா. கண்ணாடி போடாதம்மா, கண்ணாடி போட்டால் ஒரு மாதிரியே இருக்குது அப்படின்னு சொன்னோடனே சரின்ட்டு கழட்டிட்டா. நிறைய பேர் சொன்னாங்க கண்ணாடியோடு பார்த்துட்டு கண்ணாடி எல்லாம் பார்க்கும்போது யாரோ மாதிரி இருக்கா, கண்ணாடி இல்லாமல் அழகாக இருக்கா, கண்ணாடி போட்டால் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் என்னங்க பண்ணுறது, அவளுக்கு வந்து டாக்டர் கண்டிப்பாக கண்ணாடி போட சொன்னாங்க. சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு கண்ணாடிக்கு லீவ் கொடுத்துருமா அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஒரு நாளைக்கு வந்து கண்ணாடி போடலை பாப்பா அப்படின்னு சொ அதுக்கப்புறம் வந்து திங்ஸ் எல்லாம் வந்து எடுத்து இப்போ இது சாக்லேட்டு சா சாரி சாக்லேட் இல்லை கமர்கட்டு. அவங்க ஸ்கூலில் வந்து சாக்லேட் அலோடு கிடையாது. அதனால் அந்த பாக்ஸு எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க. கமர்கட்டு வந்து ஒரு பாக்ஸ் ஃபுல்லாக கிட்டத்தட்ட வந்து ஒரு அது பாருங்கள் நிறையவே இருக்குது. இங்கே வந்து அவங்க ஃப்ரெண்டோடைய அம்மா, அது சின்ன பாப்பாவுடைய ஃப்ரெண்டோடைய அம்மாவுக்கும் அவங்க பாப்பாவுக்கும் வந்து பாப்பா சாக்லேட் கொடுக்க சொன்னேன், அதான் கொடுத்துட்ருக்கா. இது வந்து ஸ்ரீலேகாவுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு. இந்த வீடியோவில் வந்து அவங்க கவர் ஆகியிருக்காங்க, ஏதாச்சும் தான் கவர் ஆனாங்க. பட் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக வந்து என்றைக்குமே பார்க்குறதுக்கு யூஸ் ஆகும். அவங்களுடைய பேர் வந்து வேதரத்திகா, அவங்க ஃப்ரெண்டுடைய பேர்.
இது பார்த்திங்கன்னா நான் வந்து இப்படி தான் ரெடி ஆகிட்டு பார்லர் கிளம்புறேன். பார்லருக்கு மட்டும் இல்லை, சின்ன வேலையாக பேங்க்குக்குமே போகணும். அதனால் அவர் கூட வந்து நானும் அவரும் பேங்க்கு கிளம்பிட்டோம். ரெண்டு பேரும் பேங்க்கில் போயிட்டு பாருங்கள், இப்படி தாங்க ஒரு பேங்க்குக்கு போனால் சீக்கிரம் முடியுதா வேலை, நம்ம போயிட்டு உக்காந்துட்டே கிடக்கிற மாதிரி இருக்குது. அவரும் பார்த்திங்கன்னா வெயிட் பண்ணிகிட்ருக்காரு, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தார். நானும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பார்லருக்கு போயிட்டேன். பார்லர் போயிட்டு ஒர்க் முடிச்சுட்டு பாப்பாங்களையும் ஸ்கூல்லேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். கூட்டிகிட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு நைட்டு ஃபுல்லாக ஒர்க் இருந்தது. இப்போ நைட்டு வந்து பாப்பாவுக்கு பர்த்டேக்காக ஒரு கேக் வாங்கிட்டு வந்திருந்தார். பட் வந்து நான் வந்து பார்லரில் ஒர்க் இருந்ததால் பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கே வந்தேன். பசங்களும் தூங்கிட்டுருக்காங்க, கேக் வெட்டலை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிவிட்டு இது வந்து மறுநாள் காலையில், அடுத்த நாள் காலையில் எடுத்த வீடியோ. காலைல டிஃபனுக்கு வந்து தோசையும் சாம்பார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் லஞ்சுக்கு வந்து கீரை, அரைக்கீரை கடைஞ்சிருக்கேன், ஒயிட் ரைஸ், இதுதான் லஞ்சுக்கு. நைட்டு வந்து கேக் வாங்கின்னு வந்ததை கண்ண இன்றைக்கி வெட்டியே ஆகணும், ஈவினிங்லாம் தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பா இப்போயே வெட்டலாமா கேக்கு அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. என்னம்மா பர்த்டேவே முடிஞ்சிச்சு, நைட்டே வெட்டியிருக்கலாம்லம்மா அம்மாவை எதிர்பார்க்காம அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். சரி ஓகே எப்படி இருந்தாலும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் வந்து ஓப்பன் பண்ணி கேக் வெட்ட போகிறோம். ஹாப்பி பர்த்டே தேஜாஸ்ரீ எப்படி எழுதியிருக்காங்க பாருங்கள், பேரே வந்து சரியாக எழுதலை, சரி அவசரத்தில் வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னாரு. சரி ஓகே பரவாயில்ல, குழந்தைங்களுக்கு வந்து நான் அவள் பெருசாக வேணான்னு சொல்லிட்டா, கேக் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டா. பட் இருந்தாலும் அவர் வந்து சரி குழந்தைக்கு வந்து மனசில் இருக்கும் இல்லையா கேக் வெட்டணும் அப்படின்றது, சரி அதனால் வந்து ஒரு ஆஃப் கேஜி மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தார். வாங்கிட்டு வந்து கேக் வந்து செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக நாங்கள் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை, நானும் பார்ப்பாங்க அவர் அவ்வளோதான். நாங்கள் நாலே பேர் வந்து கேக் கட் பண்ணியாச்சு.
அமைதியா வைக்கிறேன். அம்மா பயப்படவே, நீ தான் கீழே இப்படி போட்டு விட்ட.
அவளை வத் அதை மெழுகுவர்த்தி ஏற்றுமான்னு சொன்னால் பயப்படுறா, அந்த ஊ அந்த சூடு பற்றும் கையில் அப்படின்னு தீக்குச்சி. சரி இவ குடுமான்னு சொல்லிட்டு நானே ஏற்றிட்டேன்.
Happy birthday.
Ah happy birthday to you, happy birthday to you, happy birthday Tejasri, happy birthday to you.
Thank you.
Happy birthday. Thank you. Thank you. பார்த்தீங்கன்னா அவங்கெல்லாம் வந்து சா கேக் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க ஸ்கூலுக்கு.
நல்லா கட் பண்ணி கட் பண்ணி சாப்பிட்டா.
ஸ்கூலுக்கு கிளம்புன உடனே இங்கே பாருங்கள், ஒரு ஆள் சைடில் உட்காந்து கேக்கை ஃபுல்லாக உள்ளே தள்ளிட்டுருக்காங்க. போதுமாம்மா இவ்வளோ கேக்குன்னா, வேணும் தான், நிறைய சாப்பிட்டா ஆனால் உடம்பு சரியாமல் ஆகிடும்னு சொல்லிட்டு இங்கே பாரு போயிட்டு திரும்ப ஐடி கார்டு விட்டுட்டான்னு சொல்லிவிட்டு அங்கே பாருங்கள் ஒருத்தி எட்டி எட்டி பார்த்துட்ருக்கா. பெரிய பாப்பா, எஸ் சின்ன பாப்பாவுக்கு வந்து இன்றைக்கி ஸ்கூல் லீவு, பெரியவளுக்கு மட்டும்தான் ஸ்கூல் வச்சுருக்காங்க. ஐடி கார்டை விட்டுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு திரும்ப வந்து கார்டு எடுத்துகிட்டு போகிறாங்க ஐடி கார்டை.
கேக் வந்து இவ்வளோ தான் இருக்குது. சரி, ஆள் கொஞ்சம் எல்லாருக்குமே கொடுத்தாச்சு, சாப்பிட்டவும் செஞ்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.